Valour Police Training Academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNUSRB SI notification June மாதம் சொல்லிட்டாங்க. எப்போ எக்ஸாம் வரும், உங்களுக்கு வேக்கன்சி எவ்வளோ வரலாம்? இது வேக்கன்சியை பொறுத்தவரை ஒரு தோராயமான வேக்கன்சி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுதான் 100% கன்ஃபார்ம் கிடையாது. பட் ஆனால் 500க்கு மேலெல்லாம் போகாது, 500 கீழே தான் வரும். பட் நம்ம ஒரு தோராயமாக ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறோம். இதோட அப்டேட் இன்னும் ஒரு 2 வீக்ஸில் நான் வந்தோடனே உங்களுக்கு கரெக்டாக எக்ஸாக்ட் பிடிஎஃபோட எதாவது மெமரண்டம் கிடச்சதுன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு அதை பார்த்து அதை வச்சு கூட சொல்கிறேன். இந்த வேக்கன்சியும் பார்த்திங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. அதுக்காக தான் நான் இதையும் போடுறேன். அது இல்லாமல் test batch schedule வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி போட்டிருக்கோம். அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி போடுறோம். உங்களுக்கு current affairs plus box question இது எல்லாமே நம்ம ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் பேட்சில் கொடுக்குறோம். அதை பற்றியும் பார்க்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பாருங்கள், வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ வேக்கன்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 150லேருந்து 200க்குள்ளே இருக்கலாம். ஏஆர் வேக்கன்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50லேருந்து ஒரு 80 இருக்கலாம். இது 40 கூட வரலாம். அதேமாதிரி டிஎஸ்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50க்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு, 30லேருந்து 50. எஸ்எஃப்ஓ 100% வந்து எவ்வளோ இதுக்கு மேலே போகாது. ஓவராலாக தமிழ்நாடே பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது எஸ்எஃப்ஓ. அதாவது ஒரு 40 வேக்கன்சி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நான் அதிகபட்சமாக ஒரு 60ன்னு போடுறேன். 40 தான் வேக்கன்சி. அதேமாதிரி தாலுக் எஸ்ஐக்கும் ஒரு 150 தான் வரும்னு சொல்கிறாங்க வேக்கன்சி. அதெல்லாம் இது போடுறேன். இது முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு 300 to 400 தான் உங்களுக்கு வேக்கன்சி வருது. உங்களுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 450 வரலாம் மேபி. அதால் மாணவர்கள் வந்து நல்லா படிங்க, எஸ்ஐ சிலபஸ் படிங்க. சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பண்ண முடியும். சிலபஸ் நீங்கள் படிச்சிங்கன்னா தான் பண்ண முடியும். அதேமாதிரி நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை விட்டால் இரண்டாவது வாரத்தில் வரும். ஏன்னா உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சிடும். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே அதுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதேமாதிரி எக்ஸாம் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா செப்டம்பர் கடைசி வாரத்தில் மோஸ்ட் ப்ராப்ளி இருக்கலாம். அதை விட்டால் அக்டோபர் ஃபஸ்ட் வீக் கன்ஃபார்ம். உங்களுக்கு செப்டம்பர் தான் நம்ம மெயின் பண்ணி செப்டம்பர் 10க்குள்ளே நம்ம டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் முடிகிற மாதிரி தான் நம்ம ஷெடியூல் போட்டிருக்கோம். இது டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18ஆந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. 18/3 ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் டெஸ்ட் பேட்ச் கேட்டிருந்தீங்க. அதுக்காக புது டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் போட்டிருக்கோம். இதில் டெஸ்ட் 5, இதில் கொஞ்சம் நிறையா கொஞ்சம் சில இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ ஜானுக்கு தனியாகவும் ஃபெப்ரவரி தனியாகவும் உங்களுக்கு நாங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருவோம். முக்கிய வினாக்கள்னு கொடுத்துருவோம். இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு டெஸ்ட்லேயும் வந்துடும்.
அது இல்லாமல் 6 to 10th box question வந்து உங்களுக்கு வெறும் பாக்ஸ் கொஸ்டின் வந்து ஒன்லைனர் மாதிரி கொடுப்போம் மெட்டீரியலு. அதேமாதிரி சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ உங்களுக்கு இந்த இதில் வந்துடும், உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலில் வந்துடும். 11th 12th box கொஸ்டினும் இந்த முறை கொடுக்கலான் இருக்கோம். 11th 12th box கொஸ்டினுமே ஒன்லைனர் மாதிரி கொடுக்கலான் இருக்கோம். அது வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுப்போம். ஒரு 1 month 2 month test start பண்ணதுக்கப்புறம் கொடுப்போம். அதேமாதிரி இங்கிலீஷும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் நம்ம 6 to 10th கொடுப்போம். மாணவர்களுக்கு எது தேவையோ அது எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம், முக்கியமானது எல்லாமே கொடுத்துட்றோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு syllabus SI syllabus topic wise test பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 டெஸ்ட்டு வரும். ரிவிஷன் டெஸ்ட்டு இது இடையில வந்து 10 டெஸ்ட்டுக்கு ஒருக்கா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு 4 டெஸ்ட்டு போட்டிருக்கோம். இது இல்லாமல் ஃபுல் டெஸ்ட்டு 3 போட்டிருக்கோம். மேக்ஸிமம் 3லேருந்து ஒரு 5 வரை உங்களுக்கு நாங்கள் ஃபுல் டெஸ்ட்டு தனியாக வைப்போம். இது டெஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 டேஸு, உங்களுக்கு மொத்தம் 56 டெஸ்ட்டு வரும். 56 டெஸ்ட்டு கரெக்டாக உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் ஃபஸ்ட் செகண்ட் வீக்குள்ளே நம்ம அந்த ஷெட்யூல் முடிகிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய மாணவர்களும் இந்த வேர் டு ஸ்டடி இருக்கு இல்லையா, இந்த வேர் டு ஸ்டடி மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். வேர் டு ஸ்டடி ஸ்கூல் புக்ஸு வச்சு நீங்கள் வேர் டு ஸ்டடி படிச்சிங்கனாலே உங்களுக்கு போதுமானது எல்லாமே கவர் ஆகிடும். நம்ம டெஸ்ட்டு மெயினாக நம்ம டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு பைலைனில் நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்க உங்களுக்கு கொஸ்டின் உங்களுக்கு நம்ம இதை டெலிகிராமில் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். டெலிகிராமில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். அதேமாதிரி டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம், நீங்கள் அதை அப்டேட் பண்ணணும். நிறைய மாணவர்கள் கேட்குறீங்க, டெஸ்ட்டுக்கு ஃபீட்பேக் ஃபார்ம் அனுப்புவோம், நீங்கள் அதிலே எல்லாமே நீங்கள் பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மாணவங்க 9444487477 இந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் கூட நீங்கள் வந்து இதே நம்பருக்கு டெலிகிராமில் உங்கள் பேர் ப்ளஸ்ஸு உங்கள் பேர், டிஸ்ட்ரிக்கு, அது இல்லாமல் இந்த நீங்கள் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் அனுப்பணும். அனுப்புனீங்கன்னா உங்களை நாங்கள் ஒரு 1 or 2 ஹவர்ஸில் உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். மாணவர்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். இந்த வேக்கன்சி தான் வரும். அதாவது மாணவர்கள் இந்த வேர் டு ஸ்டடியை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் இருக்க ஒன்லைன் எல்லாமே படிங்க. இது எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் புக்ஸ் படிங்க. நம்ம அதேமாதிரி இந்த நிறைய மாணவர் ஸ்கூல் புக்ஸ் இல்லாதால் இந்த ஸ்கூல் புக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லெசனை வந்து நாங்கள் டெஸ்ட் பிஃபோர் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். இப்போ சிக்ஸ்த்துனா 6 term 1 lesson 3 வந்து மட்டும் கட் பண்ணி நம்ம உங்களுக்கு டெலிகிராமில் அனுப்புவோம். அதால் நீங்கள் இதை படிச்சுட்டு கூட நீங்கள் எழுதலாம். அதால் மேக்ஸிமம் இது மாதிரி படித்து டெஸ்ட் எழுத பாருங்கள். உங்களுக்கு அதே மாதிரி சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் டெஸ்ட்டு முடிஞ்சோடனே உங்களுக்கு கொடுத்துருவோம். அதால் நீங்கள் இது பண்ணுங்கள். நம்ம டாப் மார்க்குன்ற மாதிரி அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் நீங்கள் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபார்ம் PDF போடுவோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். Thank you friends, thank you.